Thirukkural அதிகாரம் முப்பத்தாறு. மெய்யுணர்தல். பொருளல்ல வட்டை பொருளென்று உணரும் மருளானாம் மாணா பிறப்பு. பொய்யானவற்றை மெய் என்று எண்ணும் மயக்கத்தால் இழிவான பிறப்பு வரும். இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசற காட்சி எவர்க்கு. மயக்கத்திலிருந்து விலகி குற்றமற்ற மெய்யை உணரும் நிலையை அடைந்தவர்க்கு அந்நிலை துன்ப இருளை விலக்கும் இன்ப நிலையை கொடுக்கும். ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனிய துடைத்து. சந்தேகத்திலிருந்து விலகி மெய்ப்பொருளை தெளிவாக உணர்ந்தவருக்கு அவர் வாழும் பூமியை விட விரும்பும் வான உலகம் மிக அருகில் இருப்பதாகும். ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லா தவர்க்கு. மனம் அடங்க கற்றவர் என்றாலும் உண்மையை உணரும் உணர்வு இல்லாதவர்க்கு ஒரு பயனும் இல்லை. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த பொருளானாலும் அது எப்படி காட்சி தந்தாலும் அப்பொருளின் வெளித்தோற்றத்தை காணாமல் உள்ளடக்கமாகிய உண்மை பொருளை காண்பதே மெய்யுணர்தல். கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. பெரியவர்களிடம் கற்று மெய்ப்பொருளை இவ்வுலகில் உணர்ந்தவர்கள் திரும்பவும் பிறக்காமல் இருக்கும் வழியில் செயல்படுவர். ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒரு தலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு. பெரியவர்களிடம் கேட்டவற்றை மனத்துள் முழுமையாகக் கொண்டு இடைவிடாமல் மெய்ப்பொருளை உணர்பவருக்கு திரும்பவும் ஒரு பிறவி இருக்கும் என்று எண்ண வேண்டா. பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. பிறவி என்னும் அறியாமையிலிருந்து விலக பிறவாமை என்னும் செவ்விய பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்துச் சார்தரா சார்தரு நோய். எல்லா பொருள்களுக்கும் இடமாகிய மெய்ப்பொருளை உணர்ந்து பற்றின்றி வாழ்ந்தால் பற்றவரும் துன்பங்கள் ஒழுக்க உணர்வை அழித்து பற்றமாட்டா.
காமம் வெகுளி மயக்கம் இம்மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். விருப்பு, வெறுப்பு, மயக்கம் என்னும் இம்மூன்றன் பெயருங்கூட உள்ளத்திற்குள் இல்லாது போனால் அவற்றால் வரும் துன்பங்களும் இல்லாமல் போகும்.